உங்க பேருமா?
பாக்கியலட்சுமி.
எங்கிருந்து வர்றீங்க?
மேலூர்.
மேலூர்ல இருந்து. இங்க எதற்காக வந்திருக்கீங்க?
பேச்சு போட்டி.
பேச்சு போட்டியா? யார் நடத்துறது?
சீமான்.
சீமான் நடத்துறாங்களா? என்ன பேசுனீங்க? என்ன தலைப்பு?
நான் விரும்பும் பிரபாகரன்.
நீங்கள் விரும்பும் பிரபாகரன். அவரை பிடிக்குமா? சரி, எதனால பிடிக்கும்னு சொல்லிட்டு அங்க எப்படி பேசுனீங்களோ அதே மாதிரி பேசுறீங்களா? பேசுங்க.
முதலில் ஒரு மனிதனை நாம் ஏன் விரும்ப வேண்டும் என்பது கேள்வியாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான பதிலை வரலாற்றின் வழி தேடுவது சாலச் சிறந்தது. ஏனென்றால் ஒரு புதிய வரலாற்றை தமிழ் தேசிய இனத்திற்கு தந்த தலைவன் பிரபாகரன் அவர்கள். பன்னெடும் காலம் நம் உரிமை பறிக்கப்பட்ட இடத்தில், நமக்கான உடைமை நசுக்கப்பட்ட இடத்தில் மாபெரும் வரலாற்று நாயகனாய் உருவெடுத்து தனியொரு மனிதனாய் நின்று தமிழீழ தேசியத்தின் அடிமை சிம்மாசனத்தை உடைத்தெறிந்த புலி. 60 ஆண்டுகளாக தமிழை சிங்களவன் துரத்தி துரத்தி அடிக்கிறான். இனியும் அடித்தால் திருப்பி அடிப்போம் என்பது மட்டும் வலிக்குதாம். சர்வதிகார நாடுகள் எல்லாம் சிங்கள அதிகாரத்திற்கு ஆதரவு கொடுப்பது மனித உரிமை மீறல்லையா என்று நியாயத்தை கேட்பதற்கு நாதி இல்லையா? குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டி கொண்டேதான் இருப்பான். முரசு கொட்டி எழடா உன் பகைவன் பிடரியில் குதித்தால் பட ஓடி பறப்பான் என்று காசி ஆனந்தன் சொன்னது போல படை திரட்டி நமக்கான உரிமையை நம் தலைவன் கேட்டது மட்டும் பயங்கரவாதம் என்று சர்வதிகார நாடுகள் புலம்புவது சுண்டுவாதமா என்றோ சாடத் தோன்றுகிறது. நெஞ்சை உருக்குதடா, நம் நினைவை கருக்குதடா, பஞ்சை பழுதன ஈழனின் தினில் பைந்தமிழ் தாயிரம் அஞ்சி வாழும் நிலை என்று பாவலரே நெஞ்சம் குமுளுகிறார். அதனால் தான் நம் தலைவன் ஒருவன் காலடியில் அடிமையால் வாழ்வதை விட எழுந்து நின்று உயிரை விடுவது எவ்வளவோ மேல் என்று சிங்களவன் பந்தாடிய பகலவன். நம் தலைவனை விரும்புவதற்கு இத்தனை தாரம் இருக்கும்போது ஏன் நாம் பிரபாகரனை போற்றக்கூடாது?